ஜெயமகாலட்சுமி ஜெயமகாலட்சுமி ஜெயமகாலட்சுமி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. கோபூஜை 30 முக்கோடி தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகரிஷிங்க, கந்தர்வர்கள், அஷ்டலட்சுமியும் பசுமாட்டில் ஐக்கியமாக இருக்குது. அந்த பசுமாடு பூஜை செய்கிறதுனால உலக உயிர்கள் அனைத்தும் நிம்மதியாக வாழறதுக்கு வழி கிடைக்குது. இறைவன் திரு அருள் எப்படின்னா, ஆக்கம் அருளுக்கான தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமி பூஜையே தான் கோ பூஜை. அதில் எல்லா சாமியும் ஐக்கியமாக இருக்கிறதுனால அது அந்த பூஜை பண்ணும்போது அப்பத்துக்கு அப்பவே அவங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடுது. மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக வாழணும், அவங்க வேண்டினதுபடி நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கோமாதா பூஜை செய்கிறோம். அது செய்யும்போது அவங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யமும் கிடைச்சிரும். அஷ்டலட்சுமியுடைய பூர்ண கடாட்சம் வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு உண்டான வழி கிடைச்சிடுது. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி சர்வ பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்னே சர்வவரதே சர்வ துஷ்ட பயங்கரி சர்வ துக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதாதேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்த ரஹிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜே யோக சம்போதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூஷ்ம மகாரோத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசன சிதே தேவி பரபிரம்ம ஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாத மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பர தரே தேவி நானாலங்கார பூஷிதே ஜெகசிதிதே ஜெகன்மாத மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் ஏ படேத் பக்திமான் நர சர்வசித்தி மகாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏககாலே படேத்தி மகாபாப விநாசனம் திவிகாலமே படேத்தி தனதானி சமன்வித திரிகாலமே படே நித்தியம் சத்ரு விநாசனம் மகாலட்சுமீர் பவே நித்தியம் பிரசன்னா வரதா சுபா இது இந்திர இருக்கிறத ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டகம் சம்பூர்ணம். இரண்யவர்ணாம் ஹரிணீம் ஸ்வர்ண ரஜசஜாம் சந்திராம் இரண்மயும் லட்சுமி ஜாதவேதோம் அவ. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய திமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயா சுவாகா. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய திமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயா சுவாகா. நலம் தரும் மந்திரம் நாராயண மந்திரம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. யார் ஒருத்தர் நாராயண மந்திரம் சொல்கிறாங்களோ அவங்க நலமோடு வாழ்வாங்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
நன்றி நன்றி.